அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இந்த ஜெபமாலை மாதத்தில் ஜெபமாலை புனிதர்கள் என்னும் தலைப்பில் ஒவ்வொரு நாளும் ஒரு ஜெபமாலை புனிதரை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று புனித சியனா கத்தரினம்மாளை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். நாம் அனைவருமே பொம்பை மாதா படத்தை அல்லது சுரூபத்தை பார்த்திருப்போம். அந்த பொம்பை மாதா படத்தில் ஜபமாலை மாதா, ஜபமாலை அன்னை இருக்கிறார்கள். அவருடைய வலப்புறமும் இடப்புறமும் இரண்டு புனிதர்கள் இருக்கிறார்கள். ஒரு புனிதர் புனித டொமினிக், இன்னொரு புனிதை புனித சியனா கத்தரினம்மாள். இந்த படத்தை, இந்த சுரூபத்தை நாம் எல்லோருமே நிச்சயமாக பார்த்திருப்போம். இது பொம்பை மாதா, பொம்பை ஜபமாலை மாதா என்று அழைக்கப்படுகிற அன்னையினுடைய திருவுருவம் அல்லது திருப்படம். இந்த படம் ஒரு புகழ்பெற்ற புதுமைகள் நிறைந்த ஒரு படம். இன்றும் இத்தாலி நாட்டில் உள்ள பொம்பெயி திருத்தலத்தில் பசிலிக்காவில் அந்த படம் இருக்கிறது. அதனை பின்பற்றி நம்முடைய கோவில்களிலும் அந்த பொம்பை மாதா படம் இருக்கிறது. அந்த பொம்பை மாதா படத்தில் அன்னை மரியா ஜபமாலையை புனித டொமினிக்கிடம் வழங்குவதாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. புனித சியனா கத்தரினம்மாள் அதை பார்த்து கொண்டிருப்பதாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சில படங்களில் புனித டொமினிக் ஜபமாலையை மரியன்னையிடமிருந்து பெறுகிறார். மரியன்னையின் கையில் இருக்கிற குழந்தை இயேசு சியன்னா கத்தரினம்மாவுக்கு ஒரு ஜபமாலையை கொடுக்கிறார். இப்படியும் ஒரு மாற்று சித்திரங்களும் இருக்கின்றன. இதிலே ஒரு வியப்பான செய்தி என்னவென்றால், புனித டொமினிக்கும் புனித சியன்னா கத்தரினம்மாளும் சமகாலத்தவர்கள் அல்லர். அவருக்கு பிறகு பல ஆண்டுகளுக்கு பிறகு வாழ்ந்தவர் தான் புனித சியன்னா கத்தரினம்மாள். அப்படி என்றால் இந்த படம் ஒரு கற்பனையான சித்திரம்தான். அதற்கு என்ன காரணம் என்றால், புனித சியன்னா கத்தரினம்மாள் புனித டொமினிக் தோற்றுவித்த அந்த டொமினிக்கன் சபையினுடைய மிக முக்கியமான ஒரு புனிதை, டொமினிக்கன் சபையின் மூத்த மகள் என்றும் அழைக்கப்படுகிறார். புனித சியன்னா கத்தரினம்மாள் திருஅவையின் புகழ்பெற்ற ஒரு புனிதை. திருஅவை வானில் சுடர்விட்டு பிரகாசிக்கும் ஒரு விண்மீன் என்று சொல்லலாம். அவருக்கு பல சிறப்புகள் இருக்கின்றன. அவர் மெய்யியல் சிந்தனையாளராக இருந்தார், இறையியலாளராக இருந்தார், திரு அவையின் மறை வல்லுநர் என்று அழைக்கப்படுகிறார். திரு அவையின் மறை வல்லுநர்கள் 4 பெண்கள். அவர்களில் ஒருவர் முதன்மையானவர் புனித சியனா கத்தரினம்மாள். ஆகவே மிகச்சிறந்த ஒரு ஆற்றல் மிக்கவராக, திரு அவையிலே மிகுந்த தாக்கத்தை செலுத்தியவராக, திருத்தந்தையருக்கு கடிதங்கள் எழுதி அவர்களுக்கு பல பரிந்துரைகளை வழங்கிய ஒரு புனிதையாக சியனா கத்தரினம்மாள் இருந்திருக்கிறார்கள். 32 ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்தார்.
அவர் 5 காய வரம் பெற்றிருக்கிறார். அவர் ஒரு மிஸ்டிக், மறைபொருள் இறை அனுபவம் பெற்ற ஒரு புனிதாக இருந்தார். இவ்வாறு பல சிறப்புகளுக்கு சொந்தக்காரர் தான் புனித சியன்னா கத்தரினம்மாள். அவர் புனித டொமினிக்கோடு இணைந்து இந்த பொம்பை மாதா படத்தில், திருவுருவத்தில் அவரும் ஜெபமாலை பெறுவதாக அல்லது ஜெபமாலை பெறுவதை பார்ப்பதாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறார். காரணம், புனித சியன்னா கத்தரினம்மாள் ஒரு மிகச்சிறந்த மரியன்னையின் மகள். அவரும் துறவற சபையில் பல சீர்திருத்தங்களை ஏற்படுத்தியவர். எல்லோரும் ஜெபிக்க வேண்டும், மரியன்னை மீது பக்தி கொள்ள வேண்டும். தன்னை அன்னை மரியாவின் அன்பு மகள் என்று அழைத்து கொண்டார் சியர்னா கத்தரினம்மாள். அவருடைய ஜபமாலை பக்தி, எதை செய்தாலும் அன்னையினுடைய அனுமதியோடு செய்ய வேண்டும், அன்னையின் ஆசீரோடு ஜெபிக்க வேண்டும், அன்னையின் ஆசீரோடு செயல்பட வேண்டும் என்று தன்னுடைய வாழ்வின் அனைத்து நிகழ்வுகளையும் அன்னை மரியாவோடு, அன்னை மரியாவின் துணையோடு, அன்னை மரியாவின் ஆசியோடு செய்து வெற்றி பெற்றவர் தான் புனித சியன்னா கத்தரினம்மாள். அவருடைய வாழ்க்கை வழியை நாமும் பின்பற்றி நாம் நாள்தோறும் ஜெபமாலை ஜெபிப்போமாக. இந்த ஜெபமாலை ஒரு வெற்றியின் மாலை. இந்த ஜெபமாலை ஒரு வல்லமை மிக்க மன்றாட்டு. ஜெபமாலை எல்லா புனிதர்களுக்கும் பிரியமான ஒரு ஜெபமாக, மன்றாட்டாக இருக்கிறது. எனவே சியன்னா கத்தரினம்மாள் புனித டொமினிக்கின் வழி மறைவில் வந்து ஜெபமாலை பக்தியை முன்னெடுத்து சென்றவர். தன்னுடைய சகோதரிகளுக்கெல்லாம் ஜெபிக்க கற்றுக் கொடுத்தவர். அவரை போலவே நாமும் ஜெபமாலை மீது பக்தி கொண்டு ஜெபமாலை ஜெபிப்போமாக. அவரை போலவே அன்னையின் ஆசியோடு அனைத்து பணிகளையும் செய்வோமாக. கடவுளுக்கு உகந்தவர்களாக, இறைவனின் சாட்சிகளாக வாழ்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாக.